ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை 4ஆம் தேதி ஆஃபர் முடிய போகுது. ஜிஆர்டியில் போயிட்டு நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன் அப்படின்ற வீடியோ வந்து லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தேன், எவ்வளோ கிராமுக்கு நான் எடுத்துகிட்டு வந்தேன், லாஸ்ட் நாள் ஆஃபரை பயன்படுத்தி நான் என்ன வாங்கினேன் அப்படின்றத டீட்டெயிலாகவே வந்து அந்த வீடியோவில் மேக் பண்ணியிருப்பேன். உங்களுக்குமே வந்து இந்த மாதிரி ஆஃபர் டைமில் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது 1 கிராம் காயினாவது வாங்கிக்கோங்க. வேஸ்டேஜ் இல்லாமல் நம்ம வாங்கிடலாம். நம்மளுக்கு எப்பொழுதுமே வந்து ஒரு அமௌண்ட்டு வந்து சேமித்து வைக்கிறது வந்து வேஸ்டேஜுக்கே கொடுத்து அதை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் வேஸ்டேஜ் இல்லாத டைமில் நம்ம காயின் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்க்கு வரும். உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் வந்து கோல்டு ரேட்டு ஏறுச்சுன்னா கூட உங்களுக்கு வந்து நல்ல பெனிஃபிட்டாக இருக்கும். நான் டீட்டெயிலாகவே வந்து பில் டீட்டெயிலோடு அதில் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவில் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. Thank you.